வணக்கம் ஜிடிவி. ஒரு கட்சியினுடைய மாநாடு, அதுவும் ஆளும் கட்சியின் மாநாடு, மக்களுக்கான மக்களுக்கு என்ன செய்வோம் என்ன செய்கின்றோம் என்ற தீர்மானங்கள் நிறைவேற்றப்படாமல், தீர்மானங்கள் போடப்பட்டால் அதை எப்படி நிறைவேற்றப்பட வேண்டும் என்று பாஜகவிடம் திமுக கற்றுக்கொள்ள வேண்டும். திமுக போட்ட தீர்மானங்கள் என்ன? பாஜக நிறைவேற்றிய தீர்மானங்கள் என்ன? கவர்னரை அகற்றுங்கள், நீட்டு விலக்குங்கள், இந்தி ஒழியுங்கள், மாநில உரிமைகளை மீட்டுங்கள், சனாதன தர்மத்தை அழியுங்கள், மாநில சுயாட்சி தாருங்கள். 70 வருட கட்சி, 60 ஆண்டுகள் மாநிலத்தில் ஆட்சி, அவ்வப்போது மத்தியில் அமைச்சர்கள். ஆனால் மாநில மாநாடு நடத்தும் போதெல்லாம் இதே தீர்மானங்கள். ஜாதி மத மொழி துவேஷத்தை வைத்து உணர்ச்சிகளை தூண்டி ஆட்சியை பிடித்து பாஜகவை பாருங்கள். 370 சட்டப்பிரிவை நீக்கச் சொன்னார்கள், நீக்கிவிட்டார்கள். முத்தலாக் வேண்டாம் என்றார்கள், எடுத்தாச்சு. அயோத்தி ஸ்ரீராமருக்கு கோவில் கட்ட போராடினார்கள், கட்டியாச்சு. ஊழலை ஒழிக்க சபதம் பூண்டார்கள், மேல்மட்டத்தில் ஒழித்தாகிவிட்டது. இனி பொது சிவில் சட்டம், அதை அடுத்த ஆட்சி காலத்தில் கொண்டு வந்தே தீர்வார்கள். ஆட்சி என்றால் அது நீங்கள் நடத்துவதா, இல்லை பாஜக நடத்துவதா?